வணக்கம் நண்பா. நம்ம தளபதி விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு வந்து தமிழ்நாடு வெற்றி கழகம் ஆரம்பித்த பிறகு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபேன்ஸ் வந்து மீட் பண்ணியிருக்காரு. பாண்டிச்சேரியில் வந்து இப்போ வந்து கோட் படத்தோட ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. அங்கே ரசிகர்களை வந்து நம்ம தளபதி விஜய் வந்து மீட் பண்ணியிருக்காரு. அங்கே வரவேற்பு அப்படின்றது வேற லெவலில் இருந்துட்டு இருக்குங்க. தளபதியோட மாஸ் என்னன்றது வந்து பாண்டிச்சேரியிலே வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ இது போல் தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு மறக்காம வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. Thank you.